ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம என்ன இன்ஃபர்மேஷன் சொல்ல போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி என்ன நாள் அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும். 10/10/2025 மேஜிக் டே இருக்குது. ப்ளஸ் வந்துட்டு கிருத்திகை உங்களுக்கு இருக்கனால அதுவும் சேர்ந்து வந்திருக்கு. சங்கடகர சதுர்த்தி எல்லாம் நமக்கு சேர்ந்து கிடச்சிருக்கு. ஸோ வந்துட்டு இந்த நாளில் நம்ம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், இந்த நிறைய பேர் கேட்குற ஒரு விஷயம் என்னென்னா, நிறைய ப்ராப்ளத்துலேருந்து சொல்யூஷன் கிடைக்கணும்னு நினச்சாலுமே ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக ரூலே இல்லாமல் டக்குன்னு செய்கிற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் கேட்குறீங்க. இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற விஷயம் அப்படி தான், சரிங்களா? ஏன்னா மேஜிக் டே அப்படிங்கிறனால ரொம்ப எளிமையாக எந்த ரூலுமே இல்லாமல் ஜஸ்ட் பண்ணுற மாதிரியான ஒரு மெத்தட். இது வந்து நம்மளோட சகோதரி ஒருத்தங்க, அந்த சிஸ்டர் வந்து ஜப்பான், அவங்க நம்மளோட நவமூலிகைக்கெல்லாம் ரெகுலராக கொடுத்துட்ருக்க ஒரு சிஸ்டர் ஜப்பானில் இருக்காங்க. அவங்க நமக்கு சொன்ன ஒரு இன்ஃபர்மேஷன், நாங்கள்லாம் இது இங்கே ஃபாலோ பண்ணுவோம் சிஸ்டர், எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சீக்ரெட்டான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஒரு வார்த்தைன்னு சொல்லலாம். அதை தான் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். செம சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. என்னங்கிறது பார்த்தலாம். அதற்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான கடைசி நாள் அப்டேட். இன்றைக்கி ஒரே நாள் தான் டைம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க டைம் இருக்குது. ஏன்னா சில பேர் சிஸ்டர் 7 மணியோட டைம் முடிஞ்சிடும்னு கேட்டிருக்கீங்க. பட் 7 மணி வரைக்கும் டைம் சொன்னால் தான் அதுக்குள்ளே முன்னாடியே கொடுப்பாங்க. ஏன்னா நமக்கு முடிக்கணும் இல்லையா, டைம் முடிக்கிறக்குள்ளே முடிக்கணுங்கிறனால தான் 7 மணின்னு சொல்லியிருக்கிறது. பட் எப்படியும் அன்றைக்கி ஃபுல்லாக மெசேஜ் அனுப்பிட்டே தான் இருப்பாங்க. நம்ம ராத்திரி 11 மணி வரைக்கும் மெசேஜஸ்லாம் பார்த்துட்டு தான் க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம எல்லாம் பண்ணுவோம். அதனால் அது வரைக்கும் கூட மெசேஜ் வந்துட்டு தான் இருக்கும். அதனால் இன்றைக்கி ஃபுல்லாக டைம் இருக்குது. அனுப்புகிறவங்க அனுப்பிக்கோங்க. இன்றைக்கி ஒரே நாள் தான் டைம் இருக்குது. தொடர்ந்து 5 இயர்ஸாக நவமூலிகாகம்னா பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு தெரியும். நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நவமூலிகாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கணும், என்ன மாதிரி ப்ரொசீஜருங்கிறதெல்லாம் தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். இந்த வீடியோவுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா, சப்போஸ் உங்களுக்கு இதை பற்றி தெரியல, நாங்களும் பெயர்கள் கொடுக்கணும்னு நினச்சா வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டால் மட்டும் போதும். நீங்கள் இப்படி அனுப்பிவிடும் பட்சத்தில் இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம், சரிங்களா? அப்படி பெயர் கொடுக்குறதா இருந்துச்சுன்னா எந்த ஊர்லேருந்து மெசேஜ் அனுப்புறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக போட்டு அனுப்பணும். அதுவும் மறந்துடாதீங்க. ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை கூட சொல்லியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டுட்டு நான் சொன்னேன் இல்லையா அந்த மேஜிக் மெத்தட், அது என்னங்கிறத பார்த்துடலாங்க.
திருச்சியிலேருந்து பேசுகிறேன். என் பேர் அருணா. நான் இந்த சேனலை வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 மாசமா தான் பார்க்குறேன். எனக்கு வந்து என்ன குறைன்னா, எனக்கு கண் பார்வையில வந்து கொஞ்சம் கோளாறு இருந்தது. அதாவது கடந்த ஒரு 6-7 வருஷமாவே பார்வையில கொஞ்சம் மந்த நிலைமையாவே இருந்தது. அது வந்து நாளுக்கு நாள் கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆயிட்டே வந்தது. இது இருந்தாலும் நான் வந்து என்னோட இது வந்து என்னன்னா, ஏதாவது ஒண்ணு அச்சீவ் பண்ணணும் லைஃப்ல அப்படின்றது வந்து நான் ரொம்ப அதுல வந்து தீவிரமா இருப்பேன். சரி, நம்ம கண்ணு தான் இப்படி ப்ராப்ளமா இருக்கே அப்படின்றதுனால இதுக்காக ஏதாவது நம்ம முயற்சி செய்யணும் அப்படின்றத வந்து நான் டாக்டர் கிட்ட எல்லாம் போறது. ஆனா எல்லா டாக்டரும் பார்த்துட்டு இதுக்கு ஒன்றும் தீர்வே கிடையாது, இது குணப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்படி இருக்கிறப்போ இந்த ப்ரோக்ராம் அவங்க சொன்ன பஞ்சமி பூஜை, நவமூலிகை யாகன்றதை பத்தி இவங்க பேசுறத என் மைண்ட்ல அவ்வளவா நான் வந்து அதை கொண்டு போல. என்னோட சகோதரி சென்னையில இருக்காங்க, அவங்க தான் இந்த ப்ரோக்ராம் பார்த்துட்டு நம்ம வேணா இதுக்காக அவங்க கிட்ட ராஜி மேடத்துக்கிட்ட சொல்லி இதுக்கு ப்ரேயருக்கு ரெடி பண்ணலாம். 2 தடவை தான் கட்டின பாருங்க. 2 தடவை கட்டி பிரார்த்தனையை ராஜி மேடத்துக்கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் என்னால நம்பவே முடியல. சரி, நம்ம எதுக்கும் சென்னையில ஒரு டாக்டர் கிட்ட போய் ஒரு கன்சல்டிங் பார்க்கலாம்னு சொல்லி சென்னைக்கு போனோம். போறதுக்கு முன்னாடி கூட ராஜி மேடம் கிட்ட கேட்டேன், மேடம் கொஞ்சம் ப்ரே பண்ணிக்கங்க அப்படின்னு. எல்லாம் நல்லபடியா நடக்கும், நீங்க தைரியமா போயிட்டு வாங்கன்னாங்க. போன உடனே சென்னையில டாக்டர் பார்த்துட்டு நம்ம எதுக்கும் ஒரு சர்ஜரி ஒண்ணு பண்ணி பார்க்கலாம், 2 கண்ணுக்கும் சர்ஜரி பண்ணலாம், எந்த அளவுக்கு சக்சஸ் ஆகுதுன்றது உங்களோட லக்கில் தான் இருக்குமா அப்படின்ட்டாங்க. கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு 15 நாட்களுக்கு முன்னாடி சென்னைக்கு போய் அறுவை சிகிச்சை செஞ்சதுக்கு அப்புறம் இப்ப கண் பார்வை கம்ப்ளீட்டா கியூர் ஆகி இப்ப எல்லாமே நல்லா தெரியுது எனக்கு. இதுல என்ன ஆச்சரியம்னா, நவமூலிகை yagam 2 தடவை பண்ணதுக்கு அப்புறம் எனக்கு இந்த அளவுக்கு வித்தியாசமான பார்வை, அதாவது பார்வை நல்ல தெளிவாகும் நான் போன மாசம் கூட நினைச்சு பார்க்கல. எல்லாமே இந்த 4 மாசத்துல நடந்த ஒரு பெரிய மிராக்கிள் தான். டாக்டர்ஸே ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க, இது ரொம்ப வித்தியாசமான கேஸு, இந்த அளவுக்கு சக்சஸ் ஆகும் நாங்க எதிரே பார்க்கல அப்படின்றாங்க. இந்த VarahiAmman நம்மள எந்த காலத்திலயும் கைவிட மாட்டான்றதுக்கு இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான். இது மாதிரி நிறைய மிராக்கிள் நடக்குது, நிறைய பேருக்கு நடக்குது லைஃப்ல. எனக்கு நடந்ததை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இதுக்கு காரணமா இருந்த எல்லாருக்குமே மிக்க நன்றி. Thank you.
நன்றிம்மா. எனக்குமே என்ன பேசுகிறதுனே தெரில. இதுக்கு நான்லாம் எதுவுமே காரணம் கிடையாது. வராகி அம்மனுக்கு நன்றிகளை சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் அவங்க மேலே நம்பிக்கையோடு வச்சு நீங்கள் செய்கிற ஒரு விஷயம் உங்கள் நம்பிக்கைக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு கிஃப்ட்டுன்னு தான் சொல்லணும். ஏன்னா வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டு டாக்டருக்கே வந்து ஒரு ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்லும் போது நம்மளாம் ஏமாத்திரம். கடவுள் நினச்சா எல்லாமே நடக்கும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சின்ன ஒரு விஷயந்தான். வராகி அம்மனுக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா. வராகமூர்த்தி சித்தரையாக்கும் நன்றிகளை சொல்லுங்கள். அவங்கனால தான் இது எல்லாமே. ஸோ தொடர்ந்து இந்த மிராக்கள் எல்லாத்துக்குமே நடக்கணும் ப்ரேயர் பண்ணிக்கலாங்க. நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம் அதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, இன்றைக்கி என்ன நாள் அப்படின்னு. கிருத்திகை இருக்குது, உங்களுக்கு சங்கடகர சதுர்த்தி இருக்குது, மேஜிக் டே எல்லாம் வந்து சேர்ந்து கிடச்சிருக்கு. இந்த நாளை நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சிஸ்டர் ஒருத்தங்க இது சொன்னாங்க. ஜப்பானில் இருக்க அந்த சகோதரி தொடர்ந்து நம்ம நவமூலிகைக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1 இயராக கொடுத்துட்ருக்காங்க அந்த சிஸ்டர். அவங்க வந்து சொன்னாங்க, அவங்க வந்து சிஸ்டர் இந்த மாதிரி வந்துட்டு ஒரு மெத்தட் ஒன்று இருக்குது, இது வந்து எங்கள் ஊரில் நாங்கள் பண்ணுவோம் சிஸ்டர். அதாவது நம்ம ஊரில் வந்து நம்ம ஏதோ ஒரு விஷயம் பண்ணோம்னா நம்ம எப்படி வஜ்ரகோஷம் நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த வஜ்ரகோஷம் சொல்லிட்டு பண்ணும்போது எதனால நமக்கு பாசிட்டிவாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம மனசில் நம்ம சாமிகிட்ட வேண்டிட்டு பண்ணுறோம். சேம் அதே மாதிரி அங்கே வந்து இந்த ஒரு வார்த்தையை வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வார்த்தையாக பார்க்குறாங்க. இது வந்து எந்த சுச்சுவேஷனில் இருந்தாலும் பண்ணலாமா, ரூலெல்லாம் வந்து எதுவுமே கிடையாது. நீங்கள் என்ன சாப்பிட்றதுனாலும் பண்ணலாம், எந்த சுச்சுவேஷனில் இருந்தாலும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் வந்துட்டு இது என்னென்னா, இது ஒரு தெய்வீகமான வார்த்தையாக நாங்கள் பார்க்குறோம், இது ஒரு மேஜிக் வேர்டாக நாங்கள் பார்க்குறோம்.
இதை வந்துட்டு சொல்லிட்டு இல்லை இதை பண்ணிட்டு அங்கே விஷயத்துக்கு போனாலே நடந்துரும். ஒன்றா இதை எழுதலாம், இல்லை நம்ம சொல்லலாம், ரெண்டுமே பண்ணலாம் சிஸ்டர் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வந்துட்டு கிருத்திகை அப்படிங்கிறனால murugan ஓட அருளையும் வாங்கிட்டு, சங்கடகர சதுர்த்தியும் சேர்ந்துருக்கனால விநாயகரோட அருளையும் வாங்கிட்டு, பிரபஞ்ச சக்தியோட அருளும் வாங்கிட்டு, எல்லாமே நமக்கு இந்த ஒன்று கூட கிடச்சிருக்கு இந்த நாளில். மனசார நம்பிக்கையோட அந்த விஷயம் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் மெயின். ஏன்னா இந்த மாதிரி நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட்லாம் நம்ம ட்ரை பண்ணுறோன்னா நம்ம மனசு வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்கணும். அந்த மைண்டோட தான் நம்ம அதை செய்யணும். ஸோ நல்ல மனசோட கண்டிப்பாக நமக்கு நடக்கும். இதெல்லாம் நமக்கு பிரபஞ்சம் நமக்கு காட்டுது. இது காட்டுறது மூலமாக ஏதோ ஒரு விஷயம் நமக்கு நடக்க போகுது அப்படிங்கிறத மட்டும் நல்லா மனசில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த விஷயமெல்லாம் பண்ணுங்க. இப்போ அந்த சிஸ்டர் சொன்ன அந்த வார்த்தை என்னங்கிறத உங்களுக்கு காமிச்சு தரேன். இப்போ பார்க்குறீங்க இல்லையா, இந்த வார்த்தை தான் ராஷிக் குரே ஹா தான் அந்த வார்த்தை. ஜஸ்ட் ஒரே வார்த்தையாக நீங்கள் சொல்லலாம், ராஷிக் குரே ஹா, அவ்வளோதான். இதை வந்துட்டு இன்றைக்கி 10ஆம் தேதி மேஜிக் டே அப்படிங்கிறனால ராத்திரி 10 மணிக்கு கூட பண்ணலாம். 10:10க்கு நீங்கள் பண்ணலாம். இன்றைய நாள் முடிகிற வரைக்கும் அந்த பவர் இருக்கனால இன்றைய நாள் முடிகிறக்குள்ளே நீங்கள் பண்ணலாம். சரிங்களா? சாதாரணமாக ஏதாவது முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வெளியே போகும்போதாகட்டும், ஏதாவது முக்கியமான விஷயங்கள் நடக்கணும்னு நினைக்கும் போதாகட்டும், இதை வந்துட்டு ஒரு 11 முறை எழுதுங்க. அது எந்த விஷயம் நடக்கணுமோ அதை எழுதும்போது அதுக்கு ஒரு பவர் இருக்குது. ஸோ 11 முறை எழுதிட்டு நீங்கள் போகலாம். அல்லது ஜஸ்ட் ஒரு 11 முறை சொல்லுங்கள். 10 வாட்டி தானே சொல்லணும் எனக்கு மேஜிக் டே அப்படிங்கிற மாதிரில, இதை வந்து 11 முறை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ 11 முறை சொல்லுங்கள். 11 முறையில் ஸ்டார்ட் பண்ணி மேக்ஸிமம் நீங்கள் எவ்வளோ வாட்டி வேணால் சொல்லலாம். இதை சொல்ல சொல்ல அது பவர் வேலை செய்யுமா. அந்த சிஸ்டர் சொல்லும் போது அப்படி தான் சொன்னாங்க. சிஸ்டர் ரொம்ப பவர், நீங்கள் இதை சொல்லிகிட்டே இருக்கலாம், சும்மா சாதாரணமாக மனசுக்குள்ளே சொல்லிகிட்டே இருக்கலாம். நிறைய விஷயங்கள் இது ஹெல்ப் பண்ணியிருக்கு. எங்களோட சர்க்கிளில் நாங்கள் இதை அதிகமாக யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி அந்த சிஸ்டர் சொன்னாங்க. ஏதாவது ஒரு வகையில் நமக்கு யாரோ ஒருத்தர் மூலமாக நமக்கு இந்த பிரபஞ்சம் ஏதோ ஒரு விஷயத்த கொடுத்துட்டே இருக்குது அப்படிங்கிறத இதை கேட்கும்போது எனக்குமே ஹாப்பியாக தான் இருக்குது. கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க இன்றைக்கி நாளில் கண்டிப்பாக இந்த மெத்தட்லாம் யூஸ் பண்ணி பாருங்கள். ஏன்னா நமக்கு ஏதாவது ஒரு மேஜிக் டே வரும், அந்த டைமில் தான் அதை சொன்னால் கரெக்டாக இருக்குன்றனால தான் நானும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸியாக, எந்த ரூலும் எந்த கட்டுப்பாடுகளும் இல்லாமல், பூஜை பண்ணுறதுக்கு கூட பிடிக்காது டைம் இல்லைன்னு நினச்சி யோசிக்கிறவங்க கூட செய்கிற மாதிரியான ஒரு ஈஸியான ஒரு மெத்தட் தான். ஜஸ்ட் எழுதுங்க அல்லது சொல்லுங்கள், போதும், வேறு ஒன்றுமே பண்ண வேண்டாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, ரொம்ப ஈஸியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.